மேஷ ராசி இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் முதல் ராசி தாங்க மேஷ ராசி. செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசிகளில் மேஷ ராசி அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுலேயும் வேகம், விவேகம், எடுத்த செயல்களில் விடாமுயற்சி, இதெல்லாம் ஒரு அடிப்படை குணங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் நிதி நிர்வாகம், நிர்வாகத்திறன், அரசு நிர்வாகத்திறன், இப்படிப்பட்ட நிர்வாகம் சார்ந்த துறைகளில் முக்கிய பொறுப்புகள் அப்படிங்கிறது மேசராசிகளுக்கானே உண்டான ஒரு சிறப்பு. ஓகேங்களா? இப்போ அந்த வகையில் உங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்வுகள் இந்த குரு வக்ரவ பெயர்ச்சியால் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். குரு வக்ரவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வர்ற அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் 2025 பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் குரு வக்ரகதி நிலையை அடைகிறார். குரு வக்ரகதி நிலையை அடைகிறதுனால என்ன மாதிரி பலன்களை உங்களுக்கு கொடுப்பார், அவர் குரு அப்படிங்கிறவர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம சின்னதாக தெரிஞ்சுக்கணும். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அன்பு, அமைதி, அடக்கம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, கருணை, அன்பு செலுத்துறது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஒரு பெரும் பணத்துக்கு ஒரு சொந்தக்காரர். அது இல்லாமல் எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கக்கூடியவர் தான் குரு பகவான். குழந்தைக்காரகர், அதே நேரத்தில் களத்திரக்காரகர். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருபலம், வியாழ நோக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அது இருந்தால் தான் நம்ம திருமணம் சுபகாரியங்களை செய்ய முடியும். அவரோட முன்னிலையில், இறைவனோட முன்னிலையில் செய்கிறது தான் அதற்கான ஒரு அர்த்தம். இப்படிப்பட்ட அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் நீதித்துறை, நிர்வாகத்துறை, அதே நேரத்தில் நீதித்துறை, இது சார்ந்த துறைகள்லாம் முக்கிய பொறுப்புகள் அப்படிங்கிறது இவருக்கானது. இப்படிப்பட்டவர் இப்போ வக்ரகதி நிலையை அடைகிறார். உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி நிலையில் அடைகிறார். இப்போ என்னென்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ராசிநாதன் இருக்கிறார். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல சூரிய பகவான், புதன், கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து 7ஆம் இடத்துல களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி நிலையில் இருக்கிறார்.
12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு. இந்த சூழ்நிலையில் குரு பகவான் வக்ரகதி நிலை அடைகிறார். குரு அப்படிங்கிறவர் தனக்காரகர், குழந்தைக்காரகர், வருமானத்திற்குரியவர், பதவிக்கு உடையவர், பொறுப்பு, இதுகளுக்கெல்லாம் குரு பகவான் தான். இப்போ இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரகதி நிலையை அடைகிறதுனால என்ன நடக்கும், அப்போ ஸ்தான பலத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் வருது அப்படின்னா, சிம்ம ராசியை பொறுத்த வகையில் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல இருக்கிற அந்த குரு பகவான் இதுவரையும் ஒரு தடையில்லா வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஒன்று. ரெண்டாவது, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்களை திட்டமிடுறது, செய்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்களை கொடுத்தார். அதே போல் பேசுகிற வார்த்தைகள்லாம் மதிப்புக்குரியதாக இருந்தது. நம்மளோட சொல் பிறரால் கேட்கப்பட்டது, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நல்ல காலம். இந்த விஷயங்கள்லாம் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்சம் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்போ குடும்பத்தில் கொஞ்சம் பேசுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் வருமானத்தில் லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது தொழில் சார்ந்த விஷயத்தை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க வாக்குறுதிகள், நம்ம எல்லாம் சொல்கிறதெல்லாம் இனி எல்லாரும் கேட்பாங்க அப்படிங்கிறது மாதிரி சில முக்கிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்லி அதை கேட்கல நிராகரிக்கிற காலங்களும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இது எந்தெந்த இடங்களில் இருக்கணும் அப்படின்னா, வாக்குறுதிகளை இந்த காலகட்டத்தில் கொடுக்கக்கூடாது. ஒன்று, நான் அதை செஞ்சு தாரேன், இதை செஞ்சு தாரேன், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இவ்வளவு உதவிகளை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் குடும்பம் சார்ந்த உறவுகளில் பேசுகிறதுலையும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் கையாளுறதுலையும் சிக்கனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் மேசராசி அன்பர்கள் கையாளணுங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, குழந்தைகள் இதுவரையும் உங்கள் பேச்சை கேட்டாங்க, சொல் கேட்டு நடந்தாங்க அப்படின்னா நடந்திருக்காங்க. அதே போல் படிப்பு, குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றின ஒரு நல்ல காலம் இது. அப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் அப்படிங்கிறதுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டு, எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் படிக்கிற குழந்தைகளோட கல்வி நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் கல்வி நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் சில பேருக்கு காணப்படும், சில பேருக்கு ஒரு மந்த நிலை அப்படிங்கிறது காணப்படும். இது என்ன சூழ்நிலை அப்படின்னா, அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி ஓடுது. இப்போ மேச ராசி ஓகே, மேச ராசி மேச லக்கணம் அப்படின்னா இந்த அமைப்பு அப்படிங்கிறது பொருந்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு 100% இருக்குது. வேறொரு லக்கணமாக இருக்குது அப்படின்னா அப்போ அந்த லக்கண பலன்கள் திசாபுத்தி பலன்களோட சேர்த்து ஒப்பிட்டு இந்த பலன்களை பார்க்கணும். அந்த அமைப்பு அப்போ வேறொரு லக்கணமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய லக்கணத்திற்கும் இந்த ராசிக்கும் என்ன விதமான தொடர்பு, இந்த காலகட்டத்தில் இந்த குருவால் என்ன விதமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத அறுதி உறுதியிட்டு அந்த பார்த்தீங்கன்னா தசாபுத்தி உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்கணும். இந்த குரு வக்ரவ காலம் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கலாம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்து குருவோட பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குருவோட பார்வை அப்படிங்கிறது 6ஆம் இடத்துல இருக்குது, வக்ரவ பார்வை. அப்போ நீண்ட நாளாக கடன் பிரச்சனை அடைபடலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகளை படிப்படியாக குறைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் ஏற்பட்டிருக்கு. அதே போல் நோய், தீராத நோய் இருக்குன்னா கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வேலை இல்லை, வேலை கிடைக்கல, நீண்ட நாளாக வேலை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் குரு வக்ரம் பெற்று இருக்கிறார், அல்லது வக்ரம் பெற்றவரோட திசை நடக்குது, அல்லது குரு திசையே நடக்குது இந்த காலகட்டத்தில் அப்படின்னா உறுதியாக அந்த வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ஏற்படும். ஆமாம். அதே போல் 8ஆம் இடத்தை பார்க்குறார். மனஸ்தாபங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரிவினை சார்ந்த விஷயங்கள், ஆமாம், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தொழில் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்துல வக்ரகதி நிலையில் இருக்கிறார். வக்ரம் பெற்ற கிரகங்களோட இடத்தை வக்ரம் பெற்ற கிரகமே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னா தொழில் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகரிக்கணும். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு, கூடுதல் முயற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு தேவைப்படுது. அதற்கான வருமானம் அப்படிங்கிறது நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் வேலை இடத்துல இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இருந்த அந்த பிணக்குகள்லாம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு, கடனை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமாம், அதே போல் உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் அந்த காலகட்டத்தில் மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு.
அது இல்லாமல் உடல் உபாதைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பு, எங்கே மருத்துவம் பார்த்தா சரியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிய வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து வேற என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமண காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னா, நீண்ட நாள் திருமணமாகாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வரன் அமையலைன்னா இந்த காலகட்டத்தில் உறுதியாக வரன் அமையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து திருமண பந்தத்திலிருந்து விலகி ஏதோ ஒரு சூழ்நிலையில் வாக்குவாதத்தில் ஏதோ ஒரு விஷயம் பிடிக்காமல் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது சம்மந்தப்பட்டு பேசையில் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமாம், பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. கார்த்திகை நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த ஆதாயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசு சார்ந்த வேலைகள் நடக்கணும்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் உறுதியாக நடக்கும். தொழில்துறையில் ஒரு மந்த நிலை இருக்குது, தனக்கான ப்ரொமோஷன் கிடைக்கல, தனக்கான இடமாற்றம் கிடைக்கல, அதே நேரத்தில் தனக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு அங்கீகாரம், அவங்களுக்கான விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, பாராட்டுக்களோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.